மேனாள் ஆளுநர் அக்கா தமிழிசை காந்தியை அவமதித்து விட்டார். அப்புறம் காந்தி மது ஒழிப்புக்கு போராடியவர், அவருக்கு இவர் மரியாதை செய்யல, மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அவருடைய கொள்கைக்கே அது எதிராக இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, thirumavalavan தினந்தோறும் பாட்டில திறக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா தமிழிசை அவர்களே, நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன். உங்களை போல்தான் நானும், எனக்கு அந்த பழக்கம் இல்லை. நான் தடய அறிவியல் துறையிலே ஒரு அறிவியல் உதவியாளராக, ஒரு இளநிலை விஞ்ஞானி என்கிற பொறுப்பிலே பணியாற்றினேன். அப்ப ஒவ்வொரு மூணு மாசத்துக்கும் ஒரு டிவிஷன் மாத்துவாங்க. அதுல ஒரு டிவிஷன் புரோகிபிஷன், மதுவிலக்கு துறை. மதுவிலக்கு துறையில என்னன்னா, போலீஸ் புடிச்சிட்டு வரான் பாருங்க, கள்ளச்சாராயம் திருட்டுத்தனமா ஊரல் காய்ச்சறான்னு பாருங்க, அந்த ஊரல். அப்புறம் மது ஆலைகள் உற்பத்தி பண்றாங்கல்ல, பீர், விஸ்கி, பிராண்டி, அதெல்லாம் பாட்டில் பாட்டிலா முதல்ல அங்கதான் வரும், எங்க கிட்ட தான் வரும். நாங்க பிப்பெட் வச்சு உறிஞ்சி அதை குடுவையில போட்டு அதை ஆய்வு பண்ணி அதுல எவ்வளவு ஆல்கஹால் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு சர்டிபிகேட் கொடுக்கிற இடத்துல நான் வேலை செஞ்சேன். சர்டிபிகேட் கொடுத்தேன், நான் கையெழுத்து போடணும். பீர்ல நாலு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் தான் ஆல்கஹால் இருக்கணும். ஆல்கஹால் தான் போதை தரக்கூடிய ஒன்று. பிராண்டி விஸ்கிலாம் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இருக்கும். நூறு மில்லி எடுத்துக்கிட்டா முப்பத்தஞ்சு சதவீதம் ஆல்கஹால் இருக்கும். முப்பத்தஞ்சு மில்லி, நாற்பது மில்லி. பிராந்தியில நாற்பதுக்கு மேல. அதெல்லாம் ராவா குடிக்க முடியாது. பீர் அப்படியே ஊத்திக்கலாம். பிராந்தி விஸ்கில ஏதாவது கலந்து சோடா கலந்து தான் குடிக்கணும், இல்லைன்னா தண்ணி ஊத்தி தான் குடிக்கணும். ஏன்னா அவ்வளவு கான்சென்ட்ரேட்டட் ஆல்கஹால் இருக்கும், அடர் ஆல்கஹால் இருக்கும் அதுல. அது குடலை அப்படியே புண்ணாக்கிரும் அந்த ஆல்கஹால். ஒவ்வொரு நாளும் அதை எடுத்து அதை பிப்பெட் வச்சு உறிஞ்சிடும். விரும்புனா நம்ம உறிஞ்சி குடிக்கலாம், அது யாருக்கும் தெரியாது. டேஸ்ட் பண்ணலாம், யாருக்கும் தெரியாது. ஒரு ஓரத்துல தான் உட்கார்ந்து வேலை செய்வோம். பிப்பெட் வச்சு உறிஞ்சணும் தினந்தோறும் பாட்டில்ல. நாங்க டெஸ்ட் பண்ணி சர்டிபிகேட் கொடுத்த பிறகுதான் அவன் வந்து லேபிள் ஒட்டி மார்க்கெட்டுக்கு வரும். அந்த வேலை செய்தவனா. அப்ப கூட தப்பி தவறி என் நாவில் ஒரு சொட்டு மது கூட பட்டதில்லை. அயல் நாடுகளுக்கு பயணம் சென்றால் பிளைட்ல போய் ஏறி உட்கார்ந்த உடனே விமான பணிப்பெண்கள் வந்து, சார் என்ன வேணும் சார், ஒயின் வேணுமா, ரெட் ஒயின் வேணுமா, வேற என்ன ஒயின் வேணும், ஃபர்ஸ்ட் தான் கேட்பாங்க. போய் வண்டியில ஏறி உட்கார்ந்து பிசினஸ் கிளாஸ்ல தண்ணி குடிக்கிறீங்களா கேட்க மாட்டாங்க, சாராயம் குடிக்கிறீங்களா, மது குடிக்கிறீங்களா தான் கேட்பாங்க. பதினோரு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் பிளைட்லயே போகணும். அமெரிக்கா போனா வேற வழி இல்லை, எல்லாரும் அதுல குடிச்சிட்டு தான் போவாங்க. எத்தனையோ பல நாடுகளுக்கு நான் பயணம் செய்திருக்கிறேன். என் வாழ்நாளில் ஒரு முறை கூட அதை நான் தொட்டதில்லை. அக்கா தமிழிசைக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
அண்ணன் thirumavalavan இந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து போவார் என்று நான் எனது அரசியல் வாழ்க்கையில நான் நினைக்கவே இல்லை. ஏனென்றால் நேற்று அவர் காந்தி படத்திற்கு சிலைக்கு மாலை அளிக்கவில்லை என்றால் அவர் நமது கொள்கை மாறுபட்டிருக்கிறது, அதனால் காந்தி படத்திற்கு மாலை அணிவிக்கவில்லை என்று இதுவரைக்கும் மதுவிலக்கு கொள்கையை நீங்கள் எடுத்து வரவில்லையே, இப்பொழுது அரசியல் சார்ந்த உங்கள் சுயநலத்திற்காக மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வருகிறீர்களே என்ற அர்த்தத்தில் தான் நான் சொன்னேன். நான் எனது அரசியல் வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த தனிநபர் தாக்குதலையும் நான் நடத்தியதே கிடையாது. நான் நாகரிகமான அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதில் நான் மிக உறுதியாக இருக்கிறேன். இருபத்தைந்து ஆண்டு கால எனது அரசியல் வாழ்க்கையில் எந்த தனிநபர் தாக்குதலும் கிடையாது. ஆனா நேற்று அண்ணன் thirumavalavan அவர்கள் தரம் தாழ்ந்து, நீங்க குடிக்கலன்னு சொல்லுங்க, இன்னொருத்தர் குடிக்கலன்னு எப்படி சொல்ல முடியும் நீங்க? அதை மிக மோசமான ஒரு கருத்தை, அதுவும் என்னை போன்றவர்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அவரிடம் நான் இதை எதிர்பார்க்கவில்லை. அவர் ஒரு நாகரிகமான அரசியல்வாதி என்று நினைத்து கொண்டிருந்தேன். எதிர்கட்சியை சார்ந்தவர்களும் தனிநபர் தாக்குதல்களை இதுவரைக்கும் நான் தவிர்த்திருக்கிறேன். அதுவும் எனது கொள்கை இல்லை என்று தாக்குதல் சொன்னார்கள். என் கொள்கை இதுன்னு சொல்லிட்டு போங்க. ஆக நேற்று அவர் பேசியது உண்மையிலேயே thirumavalavanஇன் தரத்திற்கு சரியானது கிடையாது. நான் அதை எனக்கு ஒன்றும் அதுல பாதிப்பில்லை. ஆனால் சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சி தலைவர்களை எந்த அளவிற்கு மரியாதையாக நீங்கள் மனதில் நினைக்கிறீர்கள் என்பதைத்தான். ஆனால் இந்த அளவிற்கு அண்ணன் thirumavalavan அவர்கள் தரம் தாழ்ந்து போவார் என்று நான் நினைக்கவே இல்லை. ஏனென்றால் நான் வந்து அவரை டெய்லி பாட்டில திறக்கிறாருன்னு நான் சொல்லல, அவரே தான் சொன்னாரு. நான் டெய்லி பாட்டில திறக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க பேசுறாருன்னு சொன்னாரு. நான் சொல்லாததை அவர் ஏன் சொல்றாரு? நான் என்ன சொன்னேன்னா, இதுவரைக்கும் மதுவிலக்கு கொள்கையை நீங்கள் முன்னிறுத்தாதவர்கள் இப்பொழுது மதுவிலக்கு கொள்கையை முன்னிறுத்துகிறீர்கள் என்றால் நீங்க குடிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு தலைவரை பற்றி கேட்டால் எந்த அளவிற்கு மனதில் நீங்கள் மற்ற தலைவர்களை பற்றி தரம் தாழ்ந்து நீங்கள் நினைக்கிறீர்கள். நான் அண்ணன் thirumavalavan நிச்சயமா இதை எதிர்பார்க்கவில்லை. தமிழகத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் தலைவர்கள் அனைவருக்கும் அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதனால ஒரு தனிநபர் தாக்குதலை எந்த அளவிற்கு மோசமாக எடுத்து செல்வார் என்று நான் நினைக்கல. இதுவரைக்கும் நாங்கள் தலைவர்கள் எல்லாம் நீங்க என்ன கணையை வீசுங்கள், எங்களது கருத்துக்களை நாங்கள் வலிமையாக சொல்வோம். மறுபடியும் சொல்கிறேன், இத்தனை நாட்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறீர்கள், காந்திய கொள்கை மதுவிலக்கு மட்டும் இல்ல, அகிம்சை கொள்கை. திருப்பி அடின்னு சொல்லி கொடுத்தது யாரு? தன் தொண்டர்களுக்கு திருப்பி அடி என்று சொல்லி கொடுத்தது யாரு? ஆக ஒட்டுமொத்தமாக உங்கள் கொள்கைகளை, நீங்கள் காந்திய கொள்கையை நீங்கள் இதுவரைக்கும் முன்னிறுத்தவில்லை என்று தனிநபரை நான் நினைக்கவே இல்லை. நான் நினைக்காதது அவர் ஏன் நினைக்கிறார் என்றால் ஏன் அந்த குற்ற உணர்வு அவருக்கு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த அளவிற்கு அண்ணன் thirumavalavan தரம் தாழ்ந்து இன்னொரு தலைவரை விமர்சிப்பார் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. இதற்கு இது அவர் வாழ்க்கையில், அவரது அரசியல் வாழ்க்கையில் அவரது சொற்பொழிவில் ஒரு கரும்புள்ளி என்றே நான் பதிவு செய்கிறேன்.